Hello friends, welcome to Sana channel. இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நெத்திலி கருவாடு தொக்கு. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து நான் உரித்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கங்காட்டிலுமே நீங்கள் வந்து கருவாடை நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. தலையை கிள்ளிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நான் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதனையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறேன். இதுக்கு வந்து ஜூஸியாக தக்காளி பழத்தை நான் எடுத்திருக்கேன். அதான் மிக்ஸி மிக்ஸி ஜாரில் அரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தொக்குங்கிறப்ப நல்லா பேஸ்ட்டாக போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது நான் வந்து டொமேட்டோ சாப்பரில் வந்து சாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைச்சி நீங்கள் பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா வெந்து வந்துருச்சு மசிஞ்சு பாருங்கள். இப்பொழுது இப்போ வந்து நம்ம தேவையான மசாலாஸ் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம கருவாடு தொக்கு அப்படின்னாவே உப்பு ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் கருவாடு இதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி காரத்துக்கு ஏற்றப்ப சேர்த்துப்பீங்களோ அது மாதிரி சேர்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு ஒரு வாசம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கரம் மசாலா கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதில் ஜஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ. இது நல்லா கிரேவி வந்து நல்லா வெந்து அந்த போட்ட மசாலாஸு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த பாருங்கள், நமக்கு தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இந்த மாதிரி மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வரும், எண்ணெயோட பபுள்ஸு. ஸோ நெத்திலி கருவாடை தலையை கிள்ளி நல்லா மஞ்சத்தூள் போட்டு நான் வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரட்டி விடுங்க. அதாவது கருவாடு உடஞ்சிராத அளவுக்கு நீங்கள் பெரட்டி விடுங்க. கீழேருந்து கிரேவியை வந்து அந்த கருவாடு மேலே போட்டு பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் இதை வந்து மூடி வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ இதுக்கு மேலே ஆஃப் பண்ண போகும்போது ஒரு அஞ்சாறு கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டையும் கிள்ளிட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பழைய சாதம், முக்கியமாக பழைய சாதம், தயிர் சாதம், ரச சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். வேறு லெவலில் இருக்கும். நல்லா எண்ணெய் சுருள சுருள கிண்டி இறக்கி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.